ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான இருபது சமையல் டிப்ஸை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். டிப்ஸ் என்னென்னா, கொத்தமல்லி சட்னி செய்வதற்கு வதக்கும் போது இறுதியாக கொத்தமல்லி இலை சேர்த்து ஒரு நிமிடம் மட்டும் வதக்கி அரைத்து பாருங்க. சுவையும் மனமும் சூப்பராக இருக்குங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னா, மிளகு, சீரகம், காய்ந்த மிளகாய் வறுத்து அரைத்து ரசத்தில் சேர்த்து பாருங்க. சுவை சூப்பராக இருக்குங்க. பாசிப்பருப்பு போட்டு வைத்திருக்கும் டப்பாவில் இரண்டு அல்லது மூன்று பிரியாணி இலைகளை உள்ளே போட்டு வைத்தீங்கன்னா பருப்பில் பூச்சி வராதுங்க. மசால் வடைக்கு மாவு பிசையும் போது சிறிதளவு பொடியாக்கிய பிரெட்டு சேர்த்து மாவு பிசைந்து பாருங்க. மசால் வடை ரொம்ப சுவையாக இருக்குங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னா, சிறிதளவு ஊற வைத்த அவல், தேங்காய் இரண்டையும் அரைத்து புளித்த தோசை மாவுடன் சேர்த்து கலந்தீங்கன்னா தோசை புளிப்பு இல்லாமல் சுவையாக இருக்குங்க. துவரம்பருப்பை வேக வைக்கும்போது ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா அதிகமாக மேலே பொங்கி வராமல் இருக்குங்க. நறுக்கிய வாழைத்தண்டை சிறிதளவு மோர் கலந்த தண்ணீரில் போட்டு வைத்து விட்டிங்கன்னா நிறம் மாறாமல் இருக்குங்க. அரிசி போட்டு வைத்திருக்கும் பாத்திரத்தில் நான்கு அல்லது ஐந்து காய்ந்த வேப்பிலைகளை உள்ளே போட்டு வச்சிங்கன்னா அரிசியில் பூச்சி வராதுங்க. உளுந்து வடைக்கு மாவு அரைக்கும் போது சிறிதளவு தண்ணீரில் நனைத்த அவலை சேர்த்து அரைத்து பாருங்க. உளுந்து வடை நல்லா சாஃப்டாக இருக்குங்க. முள்ளங்கி சாம்பார் செய்யும் போது சிறிதளவு தேங்காய், சோம்பு அரைத்து சாம்பாரில் முள்ளங்கி சேர்க்கும் போது சேர்த்து பாருங்க. முள்ளங்கி வாசனை வராமல் இருக்குங்க. இரண்டு அல்லது மூன்று ஏலக்காவை தட்டி டீ தூளுடன் கலந்து வைத்து விட்டிங்கன்னா டீ தூள் ரொம்ப மணமாக இருக்குங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னா, ரவையுடன் சிறிதளவு தண்ணீர் சேர்த்து அரைத்து ரவா தோசை மாவுடன் கரைத்து சேர்த்து பாருங்க. ரவா தோசை நன்கு மொறுமொறுப்பாக இருக்குங்க. குருமா செய்யும் போது காரம் அதிகமாயிடுச்சேன்னு கவலைப்படாதீங்க. சிறிதளவு வெண்ணெய் சேர்த்து கலந்து பாருங்க. காரம் சரியாகிடும். கொத்தமல்லி துவையல் அரைக்கும் போது சிறிதளவு புளி சேர்த்து அரைத்து பாருங்க. துவையல் சீக்கிரமாக கெடாமல் இருக்கும். புளிக்குழம்பு செய்யும் போது உப்பு அதிகமாயிடுச்சுன்னா கத்திரிக்காயை லேசாக எண்ணெயில் வதக்கி குழம்புல சேர்த்து ஒரு கொதி கொதிக்க வைத்தா உப்பு சுவை சரியாயிடுங்க. சப்பாத்திக்கு தக்காளி சட்னி செய்ய வதக்கும் போது பொடியாக நறுக்கிய பூண்டு சிறிதளவு சேர்த்து பாருங்க. சுவை சூப்பராக இருக்குங்க. பச்சைப்பயிறு குழம்பு செய்வதற்கு பச்சைப்பயிரை வேக வைத்து மசிக்கும் போது சிறிதளவு பொடியாக நறுக்கிய கருவேப்பிலை, பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி இலை சேர்த்து மசித்து பாருங்க. பச்சைப்பயிறு குழம்பு நன்கு சுவையாகவும் மணமாகவும் இருக்குங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னா, இட்லி தோசை அடமாவு ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அகலமான பாத்திரத்தில் கால் பாகம் தண்ணீர் நிரப்பி மாவு பாத்திரத்தை அதனுள் வைத்து உள்ளே வைங்க. தண்ணீரின் கூடுதல் குளிர்ச்சியால் மாவு மேலும் சில நாட்கள் புளிக்காமல் இருக்குங்க. பால் காய்ச்சுவதற்கு முன் அந்த பாத்திரத்தை நன்கு தண்ணீரால் சுத்தம் செய்த பின்னர் காய்ச்சி பாருங்க. பால் பாத்திரம் அடிப்பிடிப்பதை தவிர்க்கலாங்க. கடைசி டிப்ஸ் என்னன்னா, தக்காளி குருமா செய்யும் போது சிறிது வெங்காயத்தை பச்சையாக அரைத்து சேர்த்து பாருங்க. குருமா ரொம்ப வாசனையாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.